வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி May இருபத்தி மூணு தினசரி ராசி பலன்கள். இன்று சந்திரன் மீன ராசியிலும் வியாழன் மேஷத்திலும் மனநிலை நம்பிக்கை மற்றும் ஆன்மீக ஒளி சேரும் நாளாக இருக்கும். மேஷம். சந்திரன் உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் சஞ்சரித்திருக்கிறார். மனதுக்குள் குழப்பங்கள் இருந்தாலும் இன்று ஒரு உள்புரிதல் வரும். வேலை தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். அனாவசியமான செலவுகள் தவிர்க்கவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஏழு. உங்களுடைய பரிகாரம் விநாயகர் பூஜை செய்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். ரிஷபம். இன்று உங்கள் எண்ணங்கள் தெளிவாகும். சந்திரன் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் நண்பர்கள், சமூக வட்டாரத்தில் நன்மைகள் கிடைக்கும். பண வருவாய் சீராக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஏ ஆறு. பரிகாரம் மகாலட்சுமி வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். மிதுனம். இன்று உங்கள் கெடுமையை சந்திரன் ஜெயமாக மாற்றும். உங்களது பத்தாம் வீடு வலிமையடையும். பணியில் உயர்வு, மதிப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஒன்பது. உங்களுடைய பரிகாரம் சூரிய பூஜை காலையில் ஆறு முப்பது மணிக்கு செய்யவும். கடகம். சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். யாத்திரை திட்டங்கள் தோன்றும். பெரியவர்கள் ஆலோசனை தேவைப்படும் நாள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் அஞ்சு. உங்களுடைய பரிகாரம் துர்க்கை அம்மனை பூஜிப்பது நன்மை தரக்கூடும். சிம்மம். சந்திரன் எட்டாம் வீட்டில் இருப்பது மன அழுத்தம் தரலாம். குடும்பத்தில் நெருக்கடி, ஆனால் தொழிலில் சில எதிர்பாராத வாய்ப்புகள் வரும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் நாலு. உங்களுடைய பரிகாரம் காளியம்மனை பூஜை செய்வது நன்மை தரக்கூடும். கன்னி. இன்று சந்திரன் ஏழாம் வீடு வழியாக தம்பதி வாழ்க்கையில் சுமூகத்தை தருகிறான். புதிய உறவுகள் உருவாகும். வர்த்தகத்திற்கு நல்ல நாள். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ரெண்டு. பரிகாரம் ஸ்ரீ மகாலட்சுமி பூஜை செய்வது நன்மை தரக்கூடும். துலாம். உடல்நலம் தொடர்பான கவலைகள் தோன்றலாம். அலைச்சல்களை தவிர்த்தால் நாளை சிறப்பாக முடிக்கலாம். சிறிய வருமானம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு. உங்களுடைய பரிகாரம் சனி பகவானுக்கு எண்ணெய் தீபம் ஏற்றவும். விருச்சகம். இன்று சந்திரன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் புத்திசாலித்தனமாக முடிவுகள் எடுப்பீர்கள். மாணவர்கள், கலைஞர்களுக்கு நல்ல நாள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் மூணு. உங்களுடைய பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். தனுசு. சந்திரன் நாலாம் வீட்டில் மனநிலை மெதுவாகவும் குடும்பத்தில் அமைதியாகவும் இருக்கும். வீட்டிற்குள் மாற்றம் செய்யலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலப்பழுப்பு, அதிர்ஷ்ட எண் ஆறு. பரிகாரம் வீட்டில் குப்பை அகற்றி பூசை இடம் சுத்தம் செய்யவும். மகரம். மூன்றாம் வீட்டில் சந்திரன். முயற்சிக்கு வெற்றி, சகோதர உறவுகளுக்கு நெருக்கம், தொழிலில் புதிய வழிகள் தோன்றும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் அஞ்சு. உங்களுடைய பரிகாரம் அனுமனை பூஜிப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். கும்பம். இன்று இரண்டாம் வீடு பிரபலம். பேச்சின் மாயை உங்கள் வலிமை. குடும்பத்தில் நிதானமான பேச்சு நல்லதை கொடுக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஒன்று. உங்களுடைய பரிகாரம் நவகிரக ஆராதனை. மீனம். சந்திரன் ராசியில் நாள் முழுக்க புத்துணர்ச்சி தரும். உடல் மற்றும் மனநலத்தில் பரிசுத்தம் ஏற்படும். ஆன்மீகம் பக்தி அதிகமாகும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஏழு. உங்களுடைய பரிகாரம் சந்திரனை பூஜை செய்வது நன்மை தரக்கூடும். இதுதான் மே இருபத்தி மூணுக்கான ராசி பலன். உங்கள் ராசிக்கு ஏற்ப பரிகாரம் செய்து நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் ராசி என்ன என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளை மீண்டும் சந்திப்போம்.